வானங்கள் மண்மேல் பொழியும், என் வார்த்தையும் பொழியும். பனித்துளி புல் மேல் இறங்கும், என் வசனமும் இறங்கும். பனித்துளிகள் ஜூன் பத்தொன்பது இரண்டாயிரத்தி இருபத்தைந்து. தழும்புகளால் குணமாகிறோம் என்பது இன்றைய நாளுக்குரிய தலைப்பு. கொடுக்கப்பட்ட வசனம் ஏசாயா ஐம்பத் மூன்று ஐந்து. நமக்கு சமாதானத்தை உண்டு பண்ணும் ஆக்கினை அவர் மேல் வந்தது, அவருடைய தழும்புகளால் குணமாகிறோம். இரவு அந்த டாக்டர் தன் பணிகளை முடித்துவிட்டு வீடு திரும்பிக் கொண்டிருந்தார். சிறிது தூரத்தில் ஓர் இளைஞன் கையை காட்டி உதவி உதவி என்று கத்தினான். காரை நிறுத்திவிட்டு என்ன விஷயம் என்று கேட்டார். என் நண்பன் ஒருவன் கடலில் மூழ்கிவிட்டான். அவனை கரையில் இழுத்து வைத்துள்ளோம். தயவு செய்து ஒரு டாக்டரை உங்கள் காரில் சீக்கிரத்தில் கொண்டு வருவீர்களா என வேண்டினான். நானும் ஒரு டாக்டர் தான், உதவி செய்கிறேன் என்று கூறி சென்றார் அந்த டாக்டர். அந்த இளைஞனை குப்புற கிடத்தினார். அவனை சோதித்து பார்த்த அவர், நாடி துடிப்பு நின்றுவிட்டது, பிரயோஜனமில்லை என கூறி எழுந்து விட்டார். அவர் புறப்படும் நேரத்துல நண்பர்கள் அழுது கொண்டே அவனை புரட்டி போட்டார்கள். அப்பொழுது சற்றென்று திரும்பிய ஒரு மோட்டார் சைக்கிளின் ஒளி, அதாவது லைட், அந்த வாலிபனின் மேல் பட்டது. உடனே டாக்டர் ஏதோ ஒரு உத்வேகத்துல மறுபடியும் அந்த வாலிபனின் அருகில் முழங்கால் படியிட்டு தன் உதடுகளை இளைஞனின் உதடுகளின் மேல் வைத்து காற்றை ஊதி மீண்டும் மீண்டும் முயற்சி செய்தார். அப்படியே மார்பையும் பல முறை அழுத்தி விட்டார். திடீரென இளைஞனின் நுரையீரலில் சிறிது காற்றசைவை உணர்ந்தார். இருதயமும் லேசாக துடிக்க ஆரம்பித்தது. உடனே தமது மருத்துவமனையில் அவசர சிகிச்சைக்கு ஆயத்தம் செய்ய சொன்னார். ஆம்புலன்ஸ் மூலம் அவனை அங்கு கொண்டு சென்றார். தேவ கிருபையால் அவன் உயிரை காப்பாற்றினார். உங்கள் பாவங்களினாலேயும் உங்கள் மாம்ச விருத்த சேதனம் இல்லாமையினாலேயும் மரித்தவர்களாயிருந்த உங்களையும் அவரோடே உயிர்ப்பித்து அக்கிரமங்கள் எல்லாவற்றையும் உங்களுக்கு மன்னித்து சிலுவையிலே வெற்றி சிறந்தார் என்று கொலோசியர் இரண்டு வசனங்கள் பதிமூன்று முதல் பதினைந்து வாசிக்கிறோம். இனி பிரயோஜனம் இல்லாதவர்களாக இருந்த நம்மை மீட்டுக் கொண்டார். அக்கிரமங்களினாலும் பாவங்களினாலும் மரித்தவர்களாயிருந்த உங்களை உயிர்ப்பித்தார் என்று எபேசியர் இரண்டு ஒன்று கூறுகிறது. ஆரம்பத்துல இனி பிரயோஜனமே இல்லை என்று சொன்ன டாக்டர் பிறகு ஜெபத்தோட வியர்வை சிந்தி ஏன் போராடினார் என்று தெரியுமா? அவர் அந்த மோட்டார் சைக்கிளின் வெளிச்சத்துல அவர் கண்டது அவருடைய சொந்த மகன், அவரது சொந்த ரத்தம். இயேசு கிறிஸ்துவும் சிலுவையில் மரித்ததற்கான காரணம் என்ன தெரியுமா? நம்மீது அவர் வைத்த அன்புதான் காரணம். அவரை போல நாமும் பாவமற்றவராய் இருக்க அவர் தம் சொந்த ரத்தத்தை சிந்தினார். நாம் அவருக்காக வாழ்வோம், அவரை மகிமைப்படுத்துவோம், அநேகரை அவரிடம் வழி நடத்துவோம்.